ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, விவாக சக்கரம். இந்த விவாக சக்கரம் எப்படி நாம கணிக்கிறது, அதனுடைய பலன்கள் என்ன, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். திருமணம் அப்படின்றது ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த காலத்துல திருமணத்தை எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, பெண் பார்ப்பாங்க, நல்ல பொருத்தம் பார்ப்பாங்க. பொருத்தம் பார்த்துட்டு இவங்களாவே வந்து காலண்டர்ல ஒரு தேதியை வந்து குறிச்சிருவாங்க. அது போக அந்த ஏரியால அவங்க திருமணம் நடத்தக்கூடிய ஏரியாக்குள்ள எந்த மண்டபம் சிறப்பா இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த மண்டபத்துல என்னைய தேதி இருக்குதோ அன்னைய தேதியிலையும் வந்து திருமணத்தை வச்சிருவாங்க. அது போக லீவு நாளா பார்த்து வைப்பாங்க. அடுத்து இன்னார் வரணும் அப்படின்றதுக்காக அவருடைய தேதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு நாள் பார்த்து வைப்பாங்க. இப்படி இவங்க முதல்ல வந்து திருமணத்தை பார்த்து பார்த்து திருமணத்தை பொருத்தம் பார்த்து பார்த்து ஏற்பாடு பண்ணிடுறாங்க. வரன் தேடுறதுல சிறப்பா தேடுறாங்க, பொருத்தம் பார்க்கறதுல சிறப்பா பார்க்கறாங்க. ஆனா திருமணம் நடக்கக்கூடிய அந்த தேதியை வந்து கோட்டை விட்டுறாங்க. அடுத்து சாஸ்திரம் என்ன சொல்லுது? இரு கண் உள்ள நாள் அப்படின்னு சொல்லுது. அதாவது புதன், வியாழன், வெள்ளி, இது இரு கண் உள்ள நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாள் திருமண முகூர்த்தத்துக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வளர்பிறை சந்திரன் ஓகே. ஞாயிற்றுக்கிழமை வந்து அரசுபம் அப்படின்றாங்க. சில நூட்கள்ல முக்கால் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையை விரும்புறோம். ஏன்னா வேலைகள் அப்படி இருக்கு. இதெல்லாம் சரியா அப்படின்னு சொன்னா சரியில்லை. ஆக எண் கணிதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது விதி எண் மதி எண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிறந்த தேதி அடுத்து வந்து அனைத்தையும் கூட்டினா வரக்கூடிய விதி. அப்ப கூட்டு எண்ணை தான் மெயினா பார்ப்பாங்க திருமண பொறுத்து. அது சரியா இருக்குதா அப்படின்னு பார்க்குற முறை இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்தா கூட விவாக சக்கரம் அப்படின்னு இருக்கு. பஞ்சாங்கத்துல அது கிழக்கு வடக்கு தெற்குன்னு போட்டு விட்டுருவாங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரியாது, எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றதும் தெரியாது. இதை பத்தி பெருசா எந்த நூட்கள்லயும் இல்லை. ஆனா முன்னோர்கள் இதை கடைபிடிச்சிருக்கிறாங்க.
அப்ப இந்த விவாக சக்கரம் எவ்வளவு முக்கியம் பாருங்க. இந்த விவாக சக்கரம் மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தென்கிழக்குல இருக்குன்னு வச்சுங்களேன். என்னதான் காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தாலும், என்னதான் அக்கா பொண்ணு மாமன் பொண்ணா இருந்தாலும் சண்டைகள் வர்றது சாதாரணமா ஆயிடும். இதனால பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த விவாக சக்கரம் தெற்கு பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாதான் இருந்தாங்க. திருமணத்துக்கு முன்னாடி எந்த விதமான நோய் நொடிகளும் இல்லை. திருமணத்துக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நோய் நோயின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு இருப்பாங்க. தென்மேற்கு வருதுன்னு வச்சுங்களேன், நல்லா இருக்கும், சிறப்பான தம்பதியா இருப்பாங்க. அடுத்தவங்க மெச்சுற அளவுக்கு பிரமாதமா வாழக்கூடிய அமைப்பு உண்டு. இதே விவாக சக்கரம் மேற்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் வந்து சின்னாபின்னம் ஆயிடும். கூட்டு குடும்பமா இருந்தது, தேன் கூடா இருந்தது, ஒரு கல்பட்டு எப்படி சிதறிச்சோ அது மாதிரி சிதைந்து போகும் திருமணத்துக்கு அப்புறம். வடமேற்கு அப்படின்னு சொன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சீர்கெடுங்க, பெரிய சிக்கலை உண்டு பண்ணும், விவாகரத்து வரையும் கூட்டு போயிடும். ஸோ விவாக சக்கரம் வடகிழக்குல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதமா இருக்கும், சிறப்பான வாழ்வு வாழ்வாங்க. வடகிழக்கு அப்படின்னு சொன்னா சொல்லவே வேணாம், இன்னும் சிறப்பா சூப்பரா இருப்பாங்க. அதே போல கிழக்கு அப்படின்னு சொன்னா செல்வ செழிப்பு, உணவுக்கு எந்த குறையும் இருக்காது, இப்படி வாழக்கூடிய தன்மைகள் உண்டு. சரிங்க, இதை எப்படி போடுறது அப்படின்றத தான் நாம இப்ப பார்க்க போறோம். போர்டை பாருங்க. அதாவதுங்க, முகூர்த்தம் குறிக்கிற அன்னைக்கு சூரியன் ஒரு நட்சத்திரத்துல இருப்பார். இப்போ சித்திரை மாசம் போயிட்டு இருக்கு. நாம வீடியோ ஷூட் பண்ணக்கூடிய இந்த அமைப்புல சித்திரை மாசம் போயிட்டு இருக்கு. சித்திரை மாசத்துல சூரியன் வந்து மேஷத்துல இருப்பாரு. அப்போ மேஷத்துல அவர் பரணி நட்சத்திரத்துல என்னைக்கு இருக்கிறார்? அவரு பரணி நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்போ எப்பயுமே சூரியன் உள்ள நட்சத்திரத்தை நடுவுல போட்டுக்கணும். சூரியன் உள்ள நட்சத்திரத்தை நடுவுல போட்டுக்கணும். இப்போ சூரியன் பரணியில இருக்கிறாருன்னா பின்னாடி, அதாவது பரணிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நட்சத்திரமும் இங்க தான் வரும். நல்லா கவனிக்கணும். ஒருவேளை கிருத்திகை அப்படின்னு சொன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கிருத்திகை நடுவுல வரும், பின்னாடி அது போகும். ஸோ இது ஒரு முறை. அப்படி இல்லாம சூரியன் இப்போ பரணியில இருக்கிறாரு, மேஷத்துல 3 நட்சத்திரம் இருக்கும், அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த மூணுத்தையும் இங்க எழுதிக்கிறோம். இது ஃபர்ஸ்ட். அடுத்து அந்த சூரியன் இப்படி வர்றதா நீங்க ஃபீல் பண்ணணும். அதாவது கிழக்கு நோக்கி வர்றதா ஃபீல் பண்ணணும்.
கிருத்திகை அடுத்தது என்ன? ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை. அடுத்து இந்த இடம் 3. இங்க புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த கட்டத்துல மகம், பூரம், உத்திரம். இந்த கட்டத்துல அஸ்தம், சித்திரை, சுவாதி. இந்த கட்டத்துல விசாகம், அனுஷம், கேட்டை. இந்த கட்டத்துல மூலம், பூராடம், உத்திராடம். இந்த கட்டத்துல திருவோணம், அவிட்டம், சதயம். அதாவது ஈசானிய மூலையில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பாருங்க, மொத்தம் 9 கட்டம் போட்டுக்கணும். 9 கட்டத்துல இது நடு. இந்த நடுவுல தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் இருக்கும். இந்த இடத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு, இப்போ உதாரணத்துக்கு வந்து பரணி நட்சத்திரம் சூரியன் இருக்கிறாரு, அஸ்வினி நட்சத்திரத்துல வந்து சந்திரன் இருக்கிறாருன்னு சொன்னா அது வந்து விவாக சக்கரம் நல்லது இல்லை. இது கிழக்கு, இது அக்னி முலை, அதாவது தென்கிழக்கு, இது தெற்கு, இது நைருதி முலை. அப்போ இதுதாங்க இந்த மெத்தட்ல தாங்க நீங்க போடணும். ஜோதிடர்கள் இதை நல்லா கவனிங்க. இதை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். முகூர்த்தம் குறிக்கிறதுக்கு நிறைய வழி இருந்தாலும் இதை நம்ம கண்டுக்காம இருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த திசைகளை பாருங்க, இந்த கட்டத்தை பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா பாருங்க. ஸோ கோயில்கள்ல இருக்கக்கூடிய நவகிரகங்கள் தான் இது. நடுவுல சூரியன் இருக்குமா? இங்க என்ன இருக்கும்? சுக்கிரன் இருக்குமா? மேற்குல சனி இருக்குமா? இவ்வளவுதாங்க. இதுதான் இதுல இருக்கிற சூட்சமமே. இதை வச்சே நீங்க அவங்களுக்கு திருமணமான தேதியை வச்சு சூரியன் எந்த நட்சத்திரத்துல இருந்தாரு, சந்திரன் எந்த நட்சத்திரத்துல இருந்தாரு, அவங்களுக்கு திருமணம் பண்ண அந்த நேரத்துல என்ன லக்கணம் போயிட்டு இருந்துச்சு, அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படின்றத பார்த்து அவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்றத 100% சொல்லிடலாம். அப்போ விவாக சக்கரன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த விவாக சக்கரத்தை நீங்க இனி பாருங்க. ஏற்கனவே பண்ணவங்க பண்ண நாள்ல சூரியன் என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு, சந்திரன் என்ன நட்சத்திரத்துல இருக்கிறாரு, அப்போ விவாக சக்கரம் எங்க விழுந்திருக்குது, நீங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பாருங்க. ஒருவேளை தவறா நடந்துருச்சு, அப்போ தவறா நடந்துட்டா இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னா மறுமாங்கல்யம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அது வந்து ஒரு 50% தான் பலன் கொடுக்கும். ஆனா நீங்க திருமணம் செய்யும் பொழுதே சரியான விவாகம் சக்கரம் இருக்கிற அமைப்புல நீங்க செஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதுல நல்லது அப்படின்னு சொல்லக்கூடியது தென்மேற்கு, வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு. அதாவது தென்மேற்கு, இங்க பாருங்க, நைருதின்றது தான் தென்மேற்கு. தென்மேற்கு, வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு. இது ரொம்ப நல்லா இருக்கும். இதை கவனிக்கணும். இப்போ நாம இதுக்கு ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ விவாக சக்கரத்துக்கு உதாரணம் பார்க்கலாம். இப்ப பாருங்க, சூரியன் இன்னைக்கு பரணி நட்சத்திரத்துல இருக்கிறார். சித்திர மாசம் சூரியன் மேஷத்துல இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா பரணியில இருக்கிறாரு. இன்னைக்கு முகூர்த்த தேதி சதய நட்சத்திரம். அப்போ சூரியன் இருக்கிறது பரணி அப்படின்னு சொன்னா, இப்ப சதயம் சந்திரன். அப்போ சதயம் சந்திரன் அப்படின்னும் பொழுது விவாக சக்கரம் வடக்குல வரும். இப்ப நீங்க எண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த சக்கரத்துல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க நட்சத்திரங்களை அடைச்சி எண்ணி பார்த்துட்டே வந்தீங்கன்னா சதயம்னு சொல்லக்கூடிய வடக்கு திசையில வருது. அப்ப வடக்கு அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லது, சிறப்பா வாழ்வாங்க. அப்ப இந்த முகூர்த்தம் நல்ல முகூர்த்தம் அப்படின்னு அர்த்தம். இதுவே 5ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்குது. அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம்னா எங்க வரும் பாருங்க, வடகிழக்குல வருது. இப்ப வடகிழக்குல தான் அந்த நட்சத்திரம் இருக்கு. அப்ப வடகிழக்கு அப்படின்னு சொன்னா இதுவும் நல்லது. ஒரு ரோல் மாடலா இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 6ஆம் தேதி சந்திரன், அடுத்த நாள் 6ஆம் தேதி சந்திரன் ரேவதிக்கு போறார். அப்ப ரேவதிக்கு போகும்போது எங்க இருக்குது? அதே வடகிழக்கு தான். அப்ப விவாக சக்கரம்ன்றது எவ்வளவு முக்கியம் பாருங்க. விவாக சக்கரம் எடுக்கிறது இப்படித்தான். நீங்களே எளிதா எடுக்கலாம். ஜோசியராகிய நீங்க வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு இதை பார்த்து சொல்லுங்க. அப்பதான் ரொம்ப விசேஷமா இருக்கும், நல்ல பேரும் நமக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு தேதி பார்க்கலாம். 13/5/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்துல போறாரு. கிருத்திகை அப்படின்னு சொன்னா மேஷராசின்றதுனால அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்றதெல்லாம் மேஷத்துல வரும். அப்ப மேஷத்துல கிருத்திகை நடுவுல கிருத்திகை வந்துடணும் அப்படின்றது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். சந்திரன் பூசத்துல இருக்கிறாரு. அன்னைக்கு சந்திரன் பூசத்துல இருக்கிறார். அப்ப பூசன்னும் போது தென்கிழக்கு. அப்ப தென்கிழக்கு நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா, தென்கிழக்கு நாம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம்? கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வரும். ஆனா பஞ்சாங்கத்துல இது முகூர்த்த தேதி இருக்கு. அவங்களுக்கு என்னதான் தார பலன் மத்த மத்த விஷயங்கள் இருந்தா கூட எதுக்கு எடுத்தாலும் சண்டை சச்சரவு அப்படின்றது இருக்கவே செய்யும்.
அப்போ விவாக சக்கரம் அப்படின்றத நாம கவனிச்சு சொல்லணும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க பார்த்தீங்க. ஆக இனிமேல் திருமணம் செய்யும் பொழுது விவாக சக்கரத்தை பாருங்க. விவாக சக்கரத்தை பார்த்து எந்த திசையில இருந்தா நல்லது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். எதில் இருந்தா தவிர்க்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எப்படி போடலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். அதனால ஜோதிடராகிய நீங்களும் அதை இனிமேல் உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு குறித்து கொடுங்க. உங்ககிட்ட வரவங்க கிட்ட ஒரு 4-5 தேதி குறித்து கொடுத்தா கூட நீங்க முடிவு பண்ற தேதியை சொல்லுங்க. நான் எப்போ பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் அப்படின்றத அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லுங்க. ஸோ வாடிக்கையாளர்கள் நல்லா இருந்தால் தான் நாமளும் நல்லா இருப்போம். அந்த வகையில் விவாக சக்கரத்தை இதுவரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.